தோழி பேசாததால் மாத்தூர் தொட்டிப்பாலத்தில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட பிளஸ் டூ மாணவியின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அருகே உள்ள குற்றியார் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். இவருடைய மகள் அபிநயா, வயது பதினேழு. இவர் பேச்சிப்பாறையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வந்தார். அபிநயாவும் பேச்சிப்பாறையைச் சேர்ந்த ஒரு பி எஸ்சி நர்சிங் மாணவியும் நெருங்கிய தோழிகளாக பழகி வந்தனர். அந்த நர்சிங் மாணவி ஒருவரை காதலிக்கத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவர் அபிநயாவிடம் சரிவர பேசவில்லை எனத் தெரிகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் அபிநயா குலசேகரத்தை சேர்ந்த ஒரு இளம்பெண்ணுடன் மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு சென்றார். அப்போது பாலத்தில் இருந்து அபிநயா திடீரென கீழே குதித்தார். இதில் சுமார் எழுபது அடி பள்ளத்தில் விழுந்ததில் படுகாயம் அடைந்து அவர் உயிருக்கு போராடினார். உடனே அவரை பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக குலசேகரத்தில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த திருவட்டார் போலீசார் விரைந்து வந்து அபிநயாவின் உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் நேற்று மாணவியின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடலை உறவினர்கள் எடுத்து சென்று திருநந்திக்கரையில் தகனம் செய்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.